வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தங்கம் பாடி பில்டிங். இப்போ ஒரு புது வண்டி எடுக்க போகிறோம். அந்த புது வண்டி எடுத்தோம்னா அதோடைய இன்ஜின் செம்மையாக இருக்கணும். நம்ம வண்டியோட இன்ஜின் வந்து மற்ற வண்டியோட பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம தரப்பில் என்ன செய்யணும்? நம்ம தரப்பில் அந்த இன்ஜினுடைய லைஃப் டைம் கூடணும், அந்த இன்ஜின் வந்து செட்டிங்ஸ் சரியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம செய்ய வேண்டிய முதல் கட்ட வேலை என்னென்னா, எங்கள் பழைய மெக்கானிக்கருடைய ஸ்டைலை பற்றி நான் சொல்கிறேன். அதாவது ஒரு வண்டியோடைய இன்ஜின் அசம்பிளி ரெடி பண்ணோடனே, அதாவது பழைய இன்ஜினை வந்து ரிப்பேர் பண்ணுவாங்க. அப்படி பார்த்த உடனே என்ன செய்வாங்க அப்படின்னா 24 ஹவர்ஸ் எம்டியில் வந்து அந்த இன்ஜினை வந்து ஓட்டுவாங்க. ஏன் இந்த மாதிரியான எம்டியில் வந்து இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி நைட்டு ஃபுல்லாக வச்சுருக்குறாங்க அப்படின்னா, எவ்வளவு தான் அந்த லேத்தில் கொடுத்து பாலிஷ் பண்ணாலும், அந்த பிஸ்டன் பேரல் அந்த வால்வு செட்டிங்ஸ் எல்லாமே லேத்தில் கொடுத்து கிரைண்டிங் பண்ணாலும் அந்த ஒரு விதமான சொறித்தன்மைகள் வந்து அந்த இதில் இருக்கும். அது வந்து எம்டியில் ஓடும்போது தான் அது சரியான செட்டிங்ஸ் வந்து கிடைக்கும். அதனால தான் பாருங்கள், கம்பெனியில் அந்த ஃபஸ்ட்டு சர்வீஸ் வந்து ஷார்ட்டாக கொடுத்துருப்பாங்க. செகண்ட் சர்வீஸ் தான் உங்களுக்கு 4 மாதம் கழித்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு வண்டி எடுத்த உடனே நம்ம செய்ய வேண்டிய ஒரு வேலை என்னென்னா, குறைந்தபட்சம் ஒரு 200 கிலோமீட்டராவது அந்த வண்டியை வந்து எம்டியில் வந்து ஓட்டணும். அப்படின்னும் போது நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்னா, ஒரு கோயில் குளத்துக்கு போகும்போது கொஞ்சம் லாங்காக போகிற மாதிரி அப்படி செக் பண்ணிக்கங்க. அப்படி செக் பண்ணும்போது எம்டியில் ஒரு 200 கிலோமீட்டராவது ஓடும் போது இன்ஜின் வந்து செம்ம செட்டிங்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு வந்து லோடு வச்சு அதை இழுத்துட்டு போகும்போது அந்த இன்ஜின் வந்து அந்தளவுக்கு வந்து கன்ஃபார்ம் செட்டிங்ஸ் இருக்காது. அந்த பிஸ்டன் ப்ளஸ் அந்த வால்வெல்லாம் வந்து பெண்டாகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு புது வண்டி எடுத்த உடனே குறைஞ்சது ஒரு 200 கிலோமீட்டர் எம்டியாக ஓட்டணும். அப்படி நான் எம்டியாக ஓட்ட எனக்கு மனசு இல்லை அப்படின்னா ஒரு 8 மணி நேரமாவது நைட்டு ஸ்டார்ட் பண்ணி ஓட்டணும் வெறும் வெறும் இன்ஜினை. அப்படி ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஒரு 8 மணி நேரமாவது நைட்டில் அதுவும் கூலிங் இருக்கணும். மெயினாக வந்து இன்ஜினில் வந்து காற்று அடித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி அடித்து கொண்டு இருந்தால் தான் அந்த கூலிங்கில் தான் அந்த இன்ஜின் எம்டியாக ஓடும்போது அந்த இன்ஜின் வந்து செம்மையாக வந்து செட்டிங்ஸ் ஆகும்.